அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நாள் ஒரு முக்கியமான ஒரு சிறந்த நாளாகும். தேசிய அஞ்சல் தினம், நேஷனல் போஸ்ட் டே, தபால் தினம். இத்தினம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு டல்ஹௌசி பிரபு என்பவரால் தோற்றுவிக்கப்பட்டு இன்றைய நாள் வரை சிறப்புடன் இயங்கி கொண்டிருக்கிறது. இந்திய துறையில் இந்திய நமது நாட்டில் அஞ்சல் துறை ஒரு பெரிய ஒரு சிட்டி என்றே சொல்லலாம். அந்த அளவிற்கு ஒரு பெரிய பங்களிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இன்று தபால் நிலையம் ஓர் பேங்கு, அதாவது வங்கி என்று எடுத்துக்கொண்டு போகிற அளவிற்கு அதில் ஏடிஎம் கார்டு, சிறு சேமிப்பான இது மற்றும் சேவிங் அக்கௌண்ட்ஸ் பல வழிகளில் பல அவர்களுக்கு பயன்பெறும் அளவில் அதிக வட்டியை கொடுத்து வருவது வருகிறது. முதலீடு செய்கிறவர்களுக்கு சிறந்த அளவில் பயனளிக்கும் வகையில் பல திட்டங்களை கொண்டு வந்துள்ளார்கள். அதில் ஆண்மகன் திட்டம், பெண்மகள், அப்படி அவர்கள் பிறந்த நாளிலிருந்தே அவர்கள் பதினெட்டு வயது வரை சேமித்த பணத்தில் அதில் இரட்டிப்பாக கொடுக்கிற அளவிற்கு அவர்கள் பயன்பெறும் வரையில் பல உதவியை செய்து வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது வருடம் முதல் pin number, pincode, postal index number அதை கண்டுபிடி கொண்டு வந்திருந்தாங்க. இதில் ஆறு நம்பர் இருக்கும். இந்த நம்பர் எழுதினாலே அந்த இடத்திற்கு அது சரியான அளவில் அந்த தபால் போய் சேரக்கூடிய வகையில் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைய நாளில் வந்து புதிய திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இப்போதெல்லாம் கணினி வசதி பெருகியுள்ளது. அதிலும் ஆன்லைன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உள்ளது. மேலும் முக்கியமான தபால்களெல்லாம் எளிதில் போய் சென்றடைவதற்கு வசதியாக பல திட்டங்கள் உள்ளது. அதாவது தபால், பதிவு தபால், ரெஜிஸ்டர் போஸ்டெல்லாம் கொண்டு வந்தால் விரைவு தபால். மேலும் முக்கியமாக இதில் எழுபது சதவீதமாக முதலீடு செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு குட்டி பேங்கு வங்கியாக செயல்பட்டு வருகிறது.
இன்று அந்த நாளெல்லாம் நம்முடைய தொடர்புகள், சமூகத்தில் நடக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே தபால் நிலையம் மூலமாக தான் ஒரு பாலமாக அமைந்து இருந்து வந்து கொண்டிருந்தது. இன்றது தொலைத்தொடர்பு, அதாவது கைபேசி மூலமாக செய்திகளை கொடுத்திருந்தாலும் விரிவான செய்திகளை கொடுப்பதற்கு முடியாது மற்றும் முக்கியமான ஆவணங்களை அனுப்புவதற்கும் முடியாது. அதெல்லாம் இந்த தபால் துறையின் வழியில் நடைபெறுகிறது. இத்தினத்தில் அவர்களுடைய பங்களிப்பை பாராட்டி ஊக்கப்படுத்தி அவர்களை வழிநடத்தி மேலும் அவர்கள் சிறந்த அளவில் செயல்பட வேண்டும் என்பதற்காகவும் அவர்களுடைய பணி பாதுகாப்பில் அவர்கள் ஈடுபட்டு சமூகத்தில் நிறைய சிறப்பான வழியில் அவர்கள் செயல்பட ஊக்குவிப்பதற்காகவும் செய்ய வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையில் இந்த நாள் இத்தகவல் கேட்ட அனைவருக்கும் நன்றி.